வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா நாகவந்தம் டிசைன் பார்க்கலாம். கருது மருதில் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த மரத்தோட பேர் வந்து கருமருது. கருமருது ஃபுல்லாக வந்து இந்த மரம் ஹார்டான மரம். அதனால நம்ம வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். ஏன்னா நம்ம உளி வந்து அடித்தோம்னா உளி வந்து மழுங்கிரும். சில பேர் சொல்லுவாங்க உளி வந்து மழுங்குது அப்படின்னு. அது மரத்தோட தன்மையை பொறுத்து. இந்த மாதிரிங்க மண்ணெண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன் டப்பாவில். இந்த மாதிரி நம்ம மண்ணெண்ணெயை ஊற்றி ஊற வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஊறிடும். மறுபடியும் எண்ணெய் சத்து இந்த மரத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அடித்து முடிச்சிடலாம். இந்த மண்ணெண்ணெய் இருக்கிற வரையும் நம்ம அடிக்கலாம், அதுக்கப்புறம் காஞ்சிரும். டின்னர் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. டின்னர் யூஸ் பண்ண வேணாம், மண்ணெண்ணெய் தான் பெஸ்ட்டு. பாருங்கள், நாகம் வந்தால் கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.